வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் ஏழு ஏக்கருங்க. இந்த ஏழு ஏக்கர் பார்த்தீங்கன்னா தன கிணறு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ரெண்டு போர்வெலுங்க, ஃப்ரீ ஈபிங்க, ஏழரை ஹெச்பி சர்வீஸு. கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி கிணறுங்க. தண்ணி வந்து மேலால் தான் நிற்கிது, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ரெண்டு சைடுமே கார்னர் சைட்டுங்க, லேண்டுங்க. இது மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரம் தான். மரம் வந்து கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சு. நம்ம இருந்தாலும் ரெண்டு மூணு வருஷத்தில் நம்ம கன்று போட்டு கொண்டு வந்துடலாங்க. மண் வந்து ஒரிஜினல் செம்மண்ணுங்க. தண்ணி வசதி நல்லா இருக்குது. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணால் அந்த லேண்டுக்கு போயிடலாங்க. இது ஊரடி பிட்டு தானுங்க. இது என்ன ரேட் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை எண்பது லட்சம் ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. நம்ம ரேட் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா அந்த ஏரியாவில் ஆனைமலை ஏரியா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் தெரியும் எல்லாத்துக்குமே. அதனால் ரேட் சொல்லிகிட்டு இருக்கிறாருங்க லேண்ட் ஓனர். தார் ரோட்டு மேலேயும் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே இண்டிவிஜுவலாக இருக்குது. பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் செம்மண் பூமி தான். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள் பூமி.